அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சுயேட்சையாக களமிறங்கிய அதிமுக வேட்பாளர். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வேட்பு மனுவிற்கான கால அவகாசம் ஜனவரி பத்தாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதில் இடையில் மூன்று நாட்கள் பொங்கல் விடுமுறை என்பதனால் கால அவகாசம் மூன்று நாட்கள் மட்டுமே இருந்தது. எனவே இறுதி நாளில் பல பேர் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தார்கள். குறிப்பாக ஐம்பத்தெட்டு பேர் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார்கள். இதில் மூன்று பேரினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் மீதம் ஐம்பத்தி ஐந்து பேர் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக திமுகவின் வேட்பாளர் திரு வி பி சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் கீதா லட்சுமி போன்றோர்களினுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஈரோடு பகுதியின் முக்கிய அதிமுக பிரமுகரான
திரு செந்தில் முருகன் அவர்கள்.
சுயேட்சையாக வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். அவரது வேட்புமனுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுதான் தமிழக அரசியலில் தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது. அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடாது என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் அறிவிக்கப்பட்டுவிட்டது. இருப்பினும் கூட அதிமுகவின் முக்கிய பிரமுகர் ஒருவர் இந்த தேர்தலில் சுயேட்சையாக களமிறங்கி உள்ளார். அப்படியென்றால் எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக இந்த தேர்தலில் தனது ஆதரவாளரை களம் இறக்கியுள்ளாரா அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் இவர் போட்டியிட உள்ளாரா என்பதுதான் கேள்வியாக உள்ளது. யார் இந்த செந்தில்குமார்? இவர் வெளிநாடுகளில் பணிபுரிந்த ஒரு ஐடி ஊழியர். கொரோனா காலகட்டத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற முறை வந்தபோது வீட்டில் இருந்து கொண்டே இவர் வேலை செய்து கொண்டிருந்தார். ஈரோடு கிழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தமிழ் மகன் ஈவேரா இறந்தபோது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது மீண்டும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் E V K S Elangovan போட்டியிட்டார். ஆனால் அதிமுகவின் சார்பில் திரு தென்னரசு அவர்களும் ops அணியின் சார்பில் இந்த செந்தில் முருகன் அவர்களும் அறிவிக்கப்பட்டிருந்தார்கள். ops அணியின் அடிப்படை உறுப்பினரே இல்லாத இவர் எப்படி வேட்பாளராக்கப்பட்டார் என்பது ops அணியினராலே கேள்வி எழுப்பப்பட்டது. இருப்பினும் அவசர அவசரமாக இவருக்கு மாநில பொறுப்பு வழங்கப்பட்டது. பின்பு இவர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டார். இவரது புகைப்படம் கூட ஜெராக்ஸ் முறையில் வெளியிடப்பட்டிருந்தது. அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடுவதால் ops அணியும் களமிறங்கினால் வாக்கு பிரியும் என்பதனால் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணாமலையோடு தொடர்பு கொண்டு பேசியதாகவும், அண்ணாமலை அவர்கள் ops அணியினரை நேரில் சந்தித்து நீங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என கேட்டுக்கொண்டதால் ops தனது வேட்பாளரை வாபஸ் பெற்றார் என்று கூறப்படுகிறது. இப்படி அரசியலுக்கு வந்தவர்தான் செந்தில் முருகன் என்பவர்.
அதே சமயத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிந்தவுடன் ops அணியினுடைய ஈரோடு மாநகர செயலாளராக இருந்த திரு முருகானந்தம் தலைமையில் ops அணியினர் அப்படியே எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் சேர்ந்து அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். ops ஆதரவாளராக இருந்த செந்தில் முருகன் அவர்கள் எடப்பாடி அணியில் சேர்ந்து விட்டார். பின்பு எடப்பாடியினுடைய ஆதரவாளராக செயல்பட்டு வந்தார். தற்பொழுது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சுயேட்சையாக களமிறங்கி உள்ளார். தற்பொழுது அனைவரது கேள்வியாகவும் உள்ளது, எடப்பாடி பழனிசாமி சொல்லித்தான் இவர் களம் இறங்கினாரா அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் இவர் களம் இறங்கினாரா என்பதே கேள்வியாக உள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது. இதேபோன்று ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் அதிமுக புறக்கணிக்கும் என அறிவித்துவிட்டது. ஏனெனில் இடைத்தேர்தல்கள் ஜனநாயக முறைப்படி நடைபெறுவது இல்லை. ஆளும் கட்சிகள் தங்களது பணபலத்தாலும் அதிகார பலத்தாலும் எதிர்கட்சிகளை வாக்கு சேகரிக்க கூட விடாமல் தெருவுக்கு ஒரு அமைச்சர்களை இறக்கி மக்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து மக்களை சிந்திக்க விடாமல் செய்து வாக்குகளை பெற்று விடுகிறார்கள். எனவே இடைத்தேர்தல்கள் ஜனநாயக முறைப்படி நடைபெறுவது இல்லை, எனவேதான் நாங்கள் போட்டியிடுவது இல்லை என எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். அப்படியென்றால் அவரது அணியில் உள்ள திரு செந்தில் முருகன் அவர்கள் எப்படி இந்த இடைத்தேர்தலில் களமிறங்கி உள்ளார்? ஒருவேளை அதிமுகவினுடைய வாக்குகளை செந்தில் முருகன் அவர்கள் பெற வேண்டும் என்பதனால் களமிறக்கப்பட்டாரா என்ற கேள்வியும் எழுகிறது. மேலும் அதிமுகவினுடைய தொண்டர்கள் தங்களது கட்சியைச் சேர்ந்த ஒருவர் சுயேட்சையாக களமிறங்கியுள்ளார், எனவே தங்களது வாக்குகளை அனைத்தையும் செந்தில் முருகனுக்கு அளித்து விடலாம் என்ற எண்ணத்தில் அவர் களமிறங்கி இருக்கலாம். மேலும் அதிமுக வாக்காளர்கள் செந்தில் முருகனுக்கு வாக்களிப்பார்களா என்பதுதான் கேள்வியாக உள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமி சுயேட்சையாக களமிறங்கிய செந்தில் முருகனுக்கு ஆதரவு அளிப்பாரா என்பதும் தற்பொழுதைய கேள்வியாக இருந்து வருகிறது. மேலும் செந்தில் முருகனை இறுதி நேரத்தில் மைண்ட் வாஷ் செய்து அவரை களத்திலிருந்து வெளியேற்றலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இறுதி நாளில் செந்தில் முருகன் தனது வேட்பு மனுவை வாபஸ் பெறப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. தற்பொழுது அதிமுகவின் சார்பில் செந்தில் முருகன் களமிறக்கப்பட்டுள்ளார் என்பதே அனைவருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ள முக்கிய செய்தி. நன்றி.